ஆசை கேடுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் எதிர்த்து நின்றேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகஸ்ரீ. இந்த பேச்சு போட்டியில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு எனக்கு பிடித்த புத்தகம். எனக்கு பிடித்த புத்தகம் கீழடி. இந்த புத்தகம் எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் பிடிக்கும், உலகத்துக்கும் பிடிக்கும். ஏனென்றால் உலகில் வாழும் நாகரிகங்களில் பழமையான நாகரிகம் நம் தமிழர்களின் கீழடி நாகரிகம் தான் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. இந்த புத்தகத்தின் சான்றுகள் இந்திய வரலாற்றை மட்டுமல்ல, உலக வரலாற்றையே புரட்டி போடும் அளவுக்கு அறிவியல் சான்றுகளை ஆதாரப்பூர்வமாக கொண்டுள்ளது. இந்த தமிழர்கள் வாழ்ந்த பழமையான நாகரிகம் எங்குள்ளது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலு அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ற தொல்லியல் ஆய்வாளர் தான் தமிழர்கள் பழமையான நாகரிகம் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடித்து கொடுத்தார். மதுரைக்கு பக்கத்தில் பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் வைகை ஆற்று நதியில் கரையில் இந்த கீழடியில் தான் தமிழர்கள் ஒரு நகரத்தை கட்டி நாகரிகமாக வாழ்ந்தார்கள் என்று இந்த புத்தகம் கூறுகிறது. அந்த வாழ்விடத்தில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கிடைத்த பழங்கால பொருட்கள் உள்ளன. அதில் கைக்கு தங்க வளையலும், காதுக்கு தங்க தோடும், தலை சீவ யானை தந்த சீப்பும், மரத்தில் அடிக்க இரும்பு ஆணியும், யானைகள் தேய்க்க தற்கலிகளும், மணிமணியாய் கல்மணிகளும், கண்ணாடி மணிகளும், சுத்தமான தண்ணீர் அருந்த உரை கிணறும், மகிழ்ச்சியாக விளையாட பகடக்காயும் ஆட்டக்காயும் அங்கு கிடைத்துள்ளது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவும், ஸ்ரீ ராமன் ராமாயணத்தில் தோன்றதுக்கு முன்பாகவும், ஸ்ரீ கிருஷ்ணன் மகாபாரதத்தில் தோன்றதுக்கு முன்பாகவும் தமிழர்கள் ஒரு நகரத்தை கட்டி அதில் இயற்கையை வணங்கி வேளாண்மை செய்து நெசவு தொழில் செய்து கால்நடைகள் வளர்த்து கால்நடைகள் வளர்த்து அழகான சுடுமண் அழகு பொம்மைகள் செய்து வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இந்த வைகை நதிக்கரையில் மட்டுமல்ல, பொருணை நதிக்கரையிலும் தாமிரபரணி நதிக்கரையிலும் கிடைத்துள்ள அறிவியல் சான்றுகள் படி ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே முதல் முதலில் உலகில் இரும்பையும், மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே முதல் முதலில் நெல் மணிகளையும், இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் முதலில் தமிழ் வரிவு எழுத்தையும் கண்டுபிடித்து தமிழர்களை மட்டுமல்ல, இந்தியர்களை மட்டுமல்ல, உலகையே ஆச்சரியப்பட வைத்த இந்த புத்தகம் எனக்கும் உங்களுக்கும் உலகத்துக்கும் எப்படி பிடிக்காமல் போகும்? பிடித்தே தீரும். இதுதான் கீழடி. கீழடி தமிழர்களின் தாய்மடி. எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.